சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து இன்று வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக, தீர்வு கிட்டும் வரை தமிழ் தலைமைகள் ஒன்றுபட்டு நிற்பது அவசியம், அவசரம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அறிவிப்பு. ஈழத்தமிழ் மக்களுக்கான நிலையான அரசியல் தீர்வு காணப்படும் வரை தமிழ் தலைமைகள் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டிய அவசிய அவசர தேவையாகும் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தெரிவித்துள்ளது என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளாக, இரத்த தான முகாமில் பங்கேற்க சென்ற தமிழரசுவின் எம்பிக்கள் வெளியேற்றம், தேர்தல் விதிமுறை மீறல் என கூறி. மட்டக்களப்பு வவுணதீவு பகுதியில் நேற்று காலை இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் நடைபெற்ற நிலையில் அங்கு சென்ற மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல்கள் முறைப்பாடுகள் அலுவலகத்தின் உத்தியோகத்தர்கள் இரத்த தான முகாமில் பங்கேற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றினர். தமிழரசு கட்சியின் ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு இலங்கை தமிழரசு கட்சியின் வாலிப முன்னணியின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நிலவும் இரத்த பற்றாக்குறை தீர்க்கும் வகையில் இந்த இரத்த தான முகாம் நடாத்தப்பட்டது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. வடக்கு கிழக்கு தெற்கு என அனைத்து மக்களுக்கும் சமமான உரிமை கிட்டும் முல்லைத்தீவில் கூறினார் ஜனாதிபதி. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் வடக்கு கிழக்கு தெற்கு என அனைத்து பகுதிகளிலும் வசிக்கும் மக்களுக்கும் சமமான உரிமையை வழங்குவதோடு இலங்கையர்கள் என்ற ரீதியில் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவதிலேயே நாட்டின் எதிர்காலம் தங்கிய தங்கியுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார் என்ற ஒரு செய்தியும். வட்டுக்கோட்டையில் சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம், மூவர் போலீசாரால் கைது. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தொல்புரம் பகுதியில் பதினான்கு வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த மூன்று ஆண்கள் வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சிறுமி நீண்ட காலமாக இவ்வாறு பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த சிறுமி மருத்துவ பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை ஐந்து வருடங்களில் ஒழிக்கப்படும் தேசிய மக்கள் சக்தி அறிவிப்பு. இன்னும் ஐந்து வருடங்களில் ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை முற்றாக ஒழிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமார தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சை பெறுபேறு யாழ் இரட்டையர்கள் சாதனை. நேற்று வெளியாகியுள்ள காப்போத்த உயர்தர பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெறுபேறுகளில் யாழ் போதனா வைத்தியசாலை பிரதிப்பணிப்பாளர் சிவ சிவநாதன் ஜமுனா ஜமுனானந்தாவின் இரட்டை புதல்வர்கள் சாதனை படைத்துள்ளனர் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
தந்தை செல்வாவின் நாற்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவு நாள் என்று யாழ்ப்பாணத்தில் அந்த நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட்டதும், வவுனியாவில் தந்தை செல்வாவின் நாற்பத்தி எட்டாவது நினைவு தினம் அனுஷ்டிப்பும் என்று புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் உள்ளூராட்சி தேர்தல் குறித்து முன்னாயத்த கலந்துரையாடல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் தொடர்பாக பிரதேச செயலர்களுடனான முன் முன்னாயத்த கலந்துரையாடல் யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்று முன்தினம் அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது என்ற ஒரு செய்தியுடன், மக்களை சமமாக மதித்தால் கட்சிகளின் தேவை இருக்காது சத்தியலிங்கம் எம்பி தெரிவிப்பு என்ற செய்தியோடு, யாழில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவக உரிமையாளருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகம் ஒன்றின் உரிமையாளருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. பருத்தித்துறை நகர சபையின் பொது சுகாதார பரிசோதகரால் உடல் நல தகுதியை உறுதிப்படுத்தும் மருத்துவ சான்றிதழ் இல்லாமல் ஊழியர்களை உணவகத்தில் அனுமதித்தமை, தனிநபர் சுகாதாரம் பேணாமை, கழிவு நீரினை வெளிச்சூழலுக்கு வெளியேற்றியமை, குடிப்பதற்கும் சுத்திகரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் நீரானது குடிக்கத்தக்கது என உறுதி செய்ய தவறியமை, கையில் வெட்டுக்காயங்களுடன் உரிய பாதுகாப்பு கவசம் இல்லாமல் உணவை கையாண்டமை போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக குறித்த உணவகத்திற்கு பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நேற்று முன்தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த உணவகத்தின் உரிமையாளருக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. போத்தலால் காயப்படுத்தியவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. வவுனியா போகவஸ் வெவ பகுதியில் போத்தலால் தன்னைத்தானே தாக்கி காயப்படுத்திய நபர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் கடந்த இருபத்தி நான்காம் திகதி மாலை போத்தல் ஒன்றின் மூலம் தனது வயிற்று பகுதியை குத்தினார். இதனால் காயமடைந்த அவர் வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்துள்ளார். சம்பவத்தில் போகஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த சமன்குமார என்ற ஒரு பிள்ளையின் தந்தையே மரணமடைந்தார். இதேவேளை அவரது மனைவி வெளிநாடு ஒன்றில் வசிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் போகஸ்வெவ போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர் என்ற செய்தியும், நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக மன்னாரில் இருவர் சுட்டுக்கொலை, அதிரடிப்படையினரால் ஒருவர் கைது. மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக கடந்த ஜனவரி மாதம் பதினாறாம் திகதி இருவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் விசேட படையினரால் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது என்ற செய்தியும், தமிழரசுடன் இணைந்து செயல்பட முஸ்லிம் காங்கிரஸ் முயற்சித்தது, கலையரசன் தடை ஏற்படுத்தினார் என்கிறார் ஹக்கீம்.
அம்பாறை மாவட்டம் சம்பாந்துறை பிரதேச பிரதேச சபையின் எல்லைகள் நிறைய பிரச்சனைகள் கொண்டவை. அவற்றில் வீரமுனை வட்டாரம் அதிக பிரச்சனைகளை கொண்டது. அவற்றிற்கு தேர்வு காணும் மாற்று வழியாக சம்மாந்துறை பிரதேச சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் எங்களின் வேட்பாளர்களை போட்டியிடச் செய்து அவர்களின் உடன்பாட்டுடன் அந்த வட்டாரத்தை வெல்ல வைக்க முடியுமா என்ற முயற்சியையும் இந்த முறை செய்து பார்த்தோம். இதே போன்ற பிரச்சனை நாவிதன் வெளியிலும் இருந்தது. இந்த விடயங்களில் தம் தமிழரசு கட்சியின் தலைமைகள் இணக்கம் தெரிவித்தன. துரதிருஷ்டவசமாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தவராசா கலையரசன் இணங்கவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்தார் என்ற செய்தியுடன் தமிழ் தேசிய பேரவை வேட்பாளர் திருகோணமலை நகரில் அறிமுகம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு. கட்டுநாயக்க ஹீனடியன பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஒன்பது வயது உதார சதுரங்க என்ற இளைஞன் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முதற்கட்ட விசாரணைகளில் அடையாளம் தெரியாத இரு துப்பாக்கிதாரிகள் டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி இரண்டு முறை சுட்டதாக தெரிய வந்துள்ளது. காயமடைந்த இளைஞன் வட்டிக்கு பணம் வழங்குவது மற்றும் பல வணிக நிறுவனங்களை நடாத்தி வருவர் என தெரிவிக்கப்படுகிறது. இவர் தனது தந்தையுடன் வீட்டில் உள்ள அறையில் உறங்கிக் கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இரு துப்பாக்கிதாரிகள் இந்த தாக்குதலை நடாத்தியுள்ளனர். காயமடைந்த இளைஞன் முதலில் மினுவாங்கோடை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கம்பஹா பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஆட்கடத்தல்களில் ஈடுபட்டோர் யாரும் இம்முறை தப்ப முடியாது, பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர உறுதி. ஊழல் மோசடிகள், படுகொலைகள் மற்றும் ஆட்கடத்தல்களில் ஈடுபட்டோர் யாரும் இம்முறை தப்பிக்க முடியாது, அரசாங்கம் இந்த விடயத்தில் உறுதியாக உள்ளது என்று வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும், மின்னல் தாக்கி வயோதிபர் பலி. பொலனறுவை அர அரலகங்வில போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஹெகுலுவெல பிரதேசத்தில் உள்ள வயல்வெளி ஒன்றில் மின்னல் தாக்கி வயோதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. அரலஹங்வில ஹெகுலுவெல பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதுடைய வயோதிபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இவர் மற்றொரு நபருடன் இணைந்து வயலில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது மின்னல் தாக்கி காயமடைந்தார். காயமடைந்தவர் சிகிச்சைக்காக அரலங்க அரலகங்வில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கஞ்சா செடிகளுடன் இருவர் கைது. அம்பாந்தோட்டை லுணுஹம் வெஹர போலீஸ் பிரிவிற்குட்பட்ட படிஹெபுகெல பகுதியில் கஞ்சா செடிகளுடன் இரண்டு நபர்கள் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை மாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது என்ற செய்தியும், அச்சுறுத்தலுக்கு மத்தியிலும் பாப்பரசருக்கு வவுனியாவில் அஞ்சலி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. புலனாய்வாளர்களின் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலும் பாப்பரசர் பிரான்சிஸுக்கு வவுனியாவில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. வத்திக்கானில் காலமான பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து பல்வேறு பகுதிகளிலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்று வருவதுடன் நேற்று நாடளாவிய ரீதியில் துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. அந்த வகையில் வவுனியா தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினரால் நேற்று அஞ்சலி செலுத்தப்பட்டது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அன்று இங்கு எவ்வாறு வந்தேனோ அதே போன்று இன்றும் வந்துள்ளேன். நெடுந்தீவில் மக்கள் சந்திப்பில் டக்ளஸ். நான் நெடுந்தீவுக்கு நன்றியையும் விசுவாசத்தையும் எதிர்பார்த்து வரவில்லை. இந்த நெடுந்தீவு மண்ணில் அன்றொரு பொழுது மக்களின் துயர் துடைக்க பதவிகள் இல்லாத போது எவ்வாறு வந்தேனோ அதே போன்றுதான் இன்றும் உங்களுடன் வெறும் டக்ளஸ் தேவானந்தவாக வந்துள்ளேன் என்று ஏ பி டி பியின் செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும், டெங்கு நுளம்பு பெருகக்கூடிய சூழல் மூவருக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதம். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதியில் டெங்கு நுளம்பு பெருகக்கூடியவாறு சூழலை வைத்திருந்த குடியிருப்பாளர்களுக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்து பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. வல்வெட்டித்துறை நகர சபையின் ஆளுகைக்குள் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் குடியிருப்புகளுக்கு பொது சுகாதார பரிசோதகர்கள் சென்ற வேளையில் டெங்கு நுளம்பு பெருகக்கூடியவாறு சூழலை பேணிய மூன்று குடி குடியிருப்பாளர்களுக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கு நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மேற்கண்டவாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் ஈழநாட்டு பத்திரிகையில் வாரமலர் இணைக்கப்பட்டிருக்கிறது. வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களுடைய உள்ளூராட்சி தேர்தல்கள், தேசிய மக்கள் சக்தி, தமிழ் கட்சிகள், மக்களின் மனநிலை என்றவாறு இந்த கட்டுரை காணப்படுகிறது. முக்கிய கருத்தாக சொந்த மண்ணில் தொடர்ந்தும் வாழ்ந்தால் தங்களுக்கும் தங்களது சந்ததிகளுக்கும் நல்ல எதிர்காலம் ஒன்று இருக்கும் என்ற வலுவான நம்பிக்கையை தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நடைமுறை சாத்தியமான விவேகமான அரசியல் அணுகுமுறையை கடைபிடிப்பது குறித்து தமிழ் அரசியல்வாதிகள் இனிமேலாவது சிந்திக்க வேண்டும். அதை செய்ய தவறின் ஏற்படக்கூடிய ஆபத்து தெளிவாக தெரிகிறது என்று இந்த கட்டுரை காணப்படுகிறது. கலாநிதி ஜெஹான் பெரேரா அவர்களுடைய ஒரு துறைக்கு ஒரு துறையை தவிர ஏனைய சகல துறைகளையும் கையாளும் அரசாங்கம் என்ற ஒரு கட்டுரை இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. பனங்காட்டான் அவர்களுடைய மூத்த சிங்கள கட்சிகள் இரண்டும் காணாமலாக்கப்பட்ட வரலாறு தமிழரசு கட்சிக்கு ஒரு பாடம் என்றவாறு இது காணப்படுகிறது. அதன் முக்கிய கருத்தாக தென்னிலங்கையின் மூத்த அரசியல் கட்சிகளான ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் எவ்வாறு அவர்களது மக்களாலேயே ஒதுக்கப்பட்டனவோ அதே நிலைமை எழுபத்தைந்து வருட வரலாற்றை கொண்ட தமிழரசு கட்சிக்கு வந்துவிடக் கூடும் போல் தெரிகிறது. தெற்கின் வரலாற்றை இவர்கள் ஒரு பாடமாக எப்போது எடுத்துக்கொள்வார்கள் என்ற கேள்வியோடு இந்த கட்டுரை காணப்படுகிறது.
கேர்னல் ஆர் ஹரிஹரன் அவர்களுடைய முதுமையில் இளமை சாத்தியமா என்ற ஒரு கட்டுரை இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அடுத்த போப் ஆண்டவர் ஆப்பிரிக்கராக இருப்பாரா என்ற ஒரு கேள்வியுடன் ஒரு கட்டுரையும், ஜம்மு காஷ்மீர் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே முறுகல் அப்படி என்ற ஒரு கட்டுரை இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஐங்கரன் விக்னேஸ்வரா அவர்களுடைய கனடா தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ட்ரம்பின் வர்த்தக போர் ஐம்பத்தி ஓராம் மாநில இணைப்பு அச்சுறுத்தலில் நிகழும் தேர்தல் என்றவாறு இந்த கட்டுரை காணப்படுகிறது. தொடர்ச்சியான உள்நாட்டு செய்திகளுக்குள் விழுமியங்கள் ஒழுக்க நெறிகளை அரசாங்கம் மீண்டும் நிலைநாட்டும் ஜனாதிபதி அனுரகுமார திட்டவட்டம். உலகில் எந்த ஒரு நாடும் தனது கலாச்சார விழுமியங்களை கடந்த கால மரபுகளையும் மறந்து முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்ததில்லை என்று தற்போதைய அரசாங்கம் நாட்டில் இழந்து வரும் விழுமியங்களை மற்றும் ஒழுக்க நெறிகளையும் மீண்டும் நிலைநிறுத்தி நாட்டை கட்டியெழுப்பி வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. பாப்பரசர் பிரான்சிஸ் மறைவு வவுனியா மாவட்ட செயலகத்தில் நேற்று துக்க தினம் அனுஷ்டிப்பு என்ற ஒரு செய்தியும், திசை காட்டிக்கு வாக்களிப்பது இஸ்ரேலுக்கு வழங்கும் ஆதரவே இம்ரான் எம்பி தெரிவிப்பு. கட்டமிடப்பட்ட செய்தியாக ஏ நைன் வீதியில் விபத்து, இளைஞன் மரணம். கண்டி யாழ்ப்பாணம் வீதியில் போவத்த பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கெக்கிராவை போலீசார் தெரிவித்திருந்தனர். இந்த விபத்து நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. தம்புள்ளையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த லாரி எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது மோட்டார் சைக்கிள் சாரதியும் பின்புறத்தில் அமர்ந்திருந்த நபரும் படுகாயமடைந்துள்ள நிலையில் கெக்கிராவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் மோட்டார் சைக்கிளின் சாரதியான இளைஞன் உயிரிழந்தார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் அனுராதபுரம் மரதன் கடவல பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயது இளைஞர் ஆவார். இது தொடர்பில் ஹெக்கிராவை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதனுடைய இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக, படையினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ள அனைத்து நிலங்களும் விடுவிக்கப்படும், கிளிநொச்சி மண்ணில் ஜனாதிபதி அனுர உறுதி. போரின் போது படையினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ள பொதுமக்களின் அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி வலம்புரியினுடைய தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய செய்திகளுக்குள் நேற்றைய தினம் காப்போது உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வழியாக இருக்கிறது. அந்த பெறுபவர்கள் அடிப்படையில் உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் யாழ் மாவட்ட ரீதியில் முதலிடம் பெற்றவர்கள் கணித பிரிவு காட்லி கல்லூரியை சேர்ந்த கந்த கந்த தாசன் தசரத் அவர்கள் கணித பிரிவிலே முதல் மாவட்டத்திலே முதலிடத்தை பெற்றிருக்கிறார். உயிரியல் பிரிவிலே யாழ் இந்து கல்லூரியை சேர்ந்த யமுனானந்தா பிரணவன் அவர்களும், வர்த்தக பிரிவிலே யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியை சேர்ந்த விஜயசுந்தரம் வாரணன் அவர்களும், பொறியியல் தொழில்நுட்ப பிரிவிலே யாழ் மத்திய கல்லூரியை சேர்ந்த வியாகர்ணன் பிரவீன் அவர்களும் மாவட்ட மட்டத்திலே முதலிடத்தை பெற்றிருக்கிறார்கள் என்று அவர்களுடைய புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகின. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் நேற்று வெளியாகி இருக்கின்றனர் செய்தி. யாழ் இந்துவில் ஐம்பத்தி ஐந்து பேருக்கு த்ரீ ஏ என்ற ஒரு செய்தியும், கணித பிரிவில் ஹார்ட்லி கல்லூரி மாணவன் தேசிய ரீதியில் இரண்டாம் இடம், மாவட்ட ரீதியில் முதலிடம். வெளியாகியுள்ள காப்போத உயர்தர பரீட்சையில் கணித பிரிவில் யாழ்ப்பாணம் ஹார்ட்லி கல்லூரி மாணவன் கந்ததாசன் தசரத் தேசிய ரீதியில் இரண்டாம் இடத்தையும் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டார் என்ற செய்தி. உயிரியல் பிரிவில் மருத்துவர் ஜமுனாந்தா ஜமுனானந்தாவின் மகன்களான இரட்டையர்கள் தேசிய ரீதியில் மூன்றாம் ஐந்தாம் இடங்கள், மாவட்ட ரீதியில் முதலாம் இரண்டாம் இடங்களை பெற்றுக்கொண்டார்கள் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல வடக்கு தெற்கு என்ற பாகுபாடின்றி அனைவருக்கும் சம உரிமை வழங்கப்படும். இறுதிக்கட்ட போர் நடந்த முல்லை மண்ணில் அனுர. வடக்கு தெற்கு என்ற பாகுபாடின்றி அனைத்து மக்களுக்கும் சமமான உரிமை வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முல்லைத்தீவில் தெரிவித்திருக்கிறார் என்ற ஒரு செய்தி. யாழ் மாநகர சபை பொது சுகாதார பணியினர் நாளை பணி புறக்கணிப்பு. யாழ் மாநகர சபை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் பொது சுகாதார அதிகாரிகள் மற்றும் குடும்ப நல உத்தியோகத்தர்கள் நாளை திங்கட்கிழமை பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அறிவித்திருக்கிறார்கள். யாழ் பல்கலைக்கழக மாணவன் சடலமாக மீட்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மூன்றாம் வருடத்தில் கல்வி பயிலும் மாணவன் ஒருவன் நேற்று சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். கொக்குவில் பிரவுன் வீதியில் அமைந்துள்ள ஒரு விடுதியில் அவரது அவரது சடலம் காணப்பட்டிருக்கிறது. கொட்டகல புனித அன்ரூஸ் தோட்டத்தைச் சேர்ந்த கருப்பையா கவிரத்தினம் வயது இருபத்தி நான்கு என்ற மாணவனை சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். காதல் பிரச்சனை காரணமாக விபரீத முடிவெடுத்த குறித்த மாணவன் உயிரிழந்திருக்கிறார். மரண விசாரணைகளையும் யாழ் போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஆட்டோ மோதியதில் குடும்பஸ்தர் மரணம், வடக்கில் இன்று வெப்பம் உச்சம் தொடலாம் என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரியின் உட்பக்க செய்திகளுக்குள் இன்று வலம்புரி வார மலராக சங்குநாதம் புலந்திருக்கிறது. சங்குநாதத்திலே மதமாற்றத்தை கண்டுகொள்ளாத தமிழ் அரசியல்வாதிகள் என்று விதுரன் அவர்களுடைய கட்டுரை ஒன்று பிர பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தனித்தமிழீழம் கேட்ட ஈழத்தமிழினம் இப்போது தையிட்டி விகாரையோடு தனது உரிமையை மட்டுப்படுத்திக் கொண்டுள்ளது. இதை இன்னும் சுருங்க கூறுவதாயின் இப்போது தமிழர்களுக்கான பெரும் பிரச்சினை தையிட்டி விகாரை என்பதைப் போலவும், தையிட்டி விகாரையை அகற்றிவிட்டால் தமிழ் மக்களின் அரைவாசி பிரச்சினை தீர்ந்துவிடும் என்பது போலவும் நிலைமை ஆகிவிட்டது என்று அந்த கட்டுரை தொடர்ந்து செல்கிறது. அதே போல சங்குநாதத்திலே காஷ்மீர் பயங்கரவாதம் முற்றுப்புள்ளிக்கான தருணம் என்று த ஹிந்து பத்திரிகையினுடைய கட்டுரை ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் கொதிநிலையில் எல்லை மூலுமா போர் என்ற கேள்வியோடு அபிமன்யுவினுடைய கட்டுரை ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல ஆலடி மாநாட்டிலே சர்வதேச விளையாட்டு மைதானம் மண்டை தீவுக்கு அபிவிருத்தி கிட்டுமா என்று ஆதித்தவர்களுடைய ஆலடி மாநாடும் காணப்படுகிறது. வியாசர் பதில்களிலே வியாசர் பாப்பரசர் மறைவு சமாதானத்தை விரும்பியவர்களுக்கு பெரும் இழப்பல்லவா வியாசரே என்ற கேள்வியும், அதே போல இனிவரும் காலங்களில் தேங்காயோடு பேசுபொருளாக மாறுமா வியாசரே என்ற கேள்விக்கு இப்போதே அது பெரும் பே பேசுபொருளாகிவிட்டது. உலகில் மின்கலத்தில் இயங்கும் கார்களுக்கு பயன்படுத்தப்படும் மின்கலங்களில் சேர்க்கப்படும் மிக முக்கிய பொருளாக சிரட்டை கறி இருப்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த சிரட்டை கறி துகள்களை தயாரித்து குறித்த கம்பெனிகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் செய்தி உங்களுக்கு தெரியுமா? குறித்த தயாரிப்பு நிறுவனம் உலகில் ஒன்றே ஒன்று தான் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? அது இலங்கையில் தான் இருக்கிறது என்பதையும் அதை இலங்கை கோடீஸ்வரர்களில் ஒருவர் நடத்துகிறார் என்பதும் உங்களுக்கு தெரியுமா என்று வியாசரின் பதில்கள் அமைந்திருக்கிறது. அதே போல சினிமா துணுக்குகளும் காணப்படுகிறது. முதல் பந்திலேயே சிக்ஸர் அசத்தும் அசாத்திய சிறுவன் என்று ராஜஸ்தான் அணிக்காக விளையாடி தனது பதினான்கு வயதிலே விளையா விளையாடி இருக்கக்கூடிய வைபவ் சூரியவன்சி அவர்களுடைய அந்த விளையாட்டுத்துறை சம்பந்தமான கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சங்குநாதத்திலே இன்றைக்கு குதிக்கால் வலி காரணம் ஆயிரம் என்று உடல் நலம் தொடர்பான செய்திகளும் உலகம் தேடும் சாதனை பெண் என்ற ஒரு கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு சங்குநாதத்திலே பலருடைய ஆக்கங்கள், கவிதைகள், கட்டுரைகள் என்பன பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. குரலற்றவர்களின் குரலாக இருந்தவர் பாப்பரசர் என்று பாப்பரசருடைய மறைவு தொடர்பான இரங்கல் செய்தி ஒன்றும் காணப்படுகிறது. மணமாலை வாட முன்பே பிணமான கணவன் என்று ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் அண்மையில் நடைபெற்ற தீவிரவாதிகளின் தாக்குதலில் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த கணவன் அவர்கள் பற்றிய விவரம் ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சுகமான விடியல் பகுதியிலே வலம்புரியின் மருத்துவ சுடராக நீரிழிவு நிலையில் பாதங்களை பராமரிப்பது எப்படி என்று டாக்டர் அரவிந்தன் அவர்களுடைய கட்டுரை ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டுகிறது. தொடர்ந்து உள்நாட்டு செய்திகளுக்குள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு இலங்கைக்கு வருகை, ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை தொடர்பான நிபந்தனைகள் குறித்த முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்வதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு ஒன்று இலங்கைக்கு வருகை தர உள்ளது. இந்த குழு நாளை திங்கட்கிழமை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல தந்தை செல்வ செல்வநாயகத்தின் நாற்பத்தி எட்டாவது நினைவேந்தல் அனுஷ்டிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, ஊழல்வாதிகள் இனி தப்பிக்கவே முடியாது வெளிவிவகார அமைச்சர் தெரிவிப்பு, அறக்கொட்டியான் தாக்கம் கட்டுப்படுத்த விழிப்பூட்டல் நடவடிக்கை. கிளிநொச்சி மாவட்டத்தில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் சிறுபோக நெற்செய்கையின் பாதிப்பினை ஏற்படுத்தி வரும் அறக்கொட்டியான் தாக்கத்தினை கட்டுப்படுத்துவது தொடர்பான விழிப்புணர்வூட்டல் கருத்தரங்கு புளியம்பொக்கனை கமலசபை கமநல சேவை நிலையத்தில் நேற்று இடம்பெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக உள்ளூராட்சி சபைகள் வெளிப்படைந்தால் உள்ளுவதெல்லாம் உயர்வு என்பான் வள்ளுவன். ஆம், எம்மிடம் உயர்ந்த சிந்தனைகள் இருக்க வேண்டும். இங்கு உயர்ந்த சிந்தனை என்பது நல்லவற்றை எண்ணுவதாகும். அந்த வகையில் எங்கள் மண்ணில் உள்ள உள்ளூராட்சி சபைகள் வெளிப்படையுமாக இருந்தால் எங்கள் பிரதேசம் உன்னதமான நிலையை அடையும் என்பது சர்வ நிச்சயம். ஆம், உள்ளூராட்சி சபைகளான பிரதேச சபைகள், நகர பட்டின மாநகர சபைகள் மக்களின் வாழ்வியலோடு ஒன்றித்திருக்கின்றன. எனவே குறித்த உள்ளூராட்சி சபைகள் உன்னதமான சேவையை வழங்கும் போது அந்த பிரதேசம் ஒரு புதிய மறுமலர்ச்சிக்கு ஆட்படும். எனினும் எங்கள் உள்ளூராட்சி சபைகளில் குறிப்பிட்ட சபைகள் தவிர்ந்த ஏனவை மிகவும் மந்தமாகவே இயங்குகின்றன. அதிலும் கழிவகற்றல் முகாமைத்துவத்தில் சில சபைகள் மிகவும் பின்தங்கிய நிலையில் காண முடிகின்றது.
இதன் காரணமாக எங்கள் வாழ்விடங்கள் இன்னமும் குப்பை கூளங்கள் நிறைந்த இடமாக இருப்பது கண்கூடும். இது தவிர மிகச்சிறந்த முறையில் பேணப்படுகின்ற கழிப்பறைகள் எவையும் இங்கு இல்லை எனும் போதும் எங்கள் தொடர்பான மற்றவர்களின் கணிப்பு எப்படியாக இருக்கும் என்பதை இனிவரும் காலங்களில் புரிந்து கொள்ள முடியும். ஆக எதிர்வரும் மே ஆறாம் தேதி உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் மக்கள் வாக்களித்து உள்ளூராட்சி சபைக்கான ஆட்சியை அமைக்க உள்ளனர். எனவே உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுகின்ற அரசியல் தரப்புகள் தத்தம் ஆளுமைக்குட்பட்ட உள்ளூராட்சி சபைகளை மிகவும் உன்னதமாக நடாத்த வேண்டும். அதற்கான முன்னாயத்தங்களை மக்கள் சமூகத்துடன் சேர்ந்து திட்டமிட வேண்டும். இவை யாவற்றுக்கும் மேலாக உள்ளூராட்சி சபைகளில் இருக்கக்கூடிய ஊழல் கலாச்சாரத்தை வேறறுத்து ஒரு புதிய பரிணா பரிமாணத்தை உருவாக்குதல் அவசியம். ஏனெனில் உள்ளூராட்சி சபைகளில் ஊழல்கள் மலிந்து கிடக்கின்றன. இவ்வாறு ஊழல் தாண்டவம் ஆடும் போது உள்ளூராட்சி சபைகளின் சேவைகள் சாதாரண மக்களை சென்றடையாது என்பதுடன் உரிய சட்டத்திட்டங்களும் நடைமுறையின்றி போகும். இதனாலேயே உள்ளூராட்சி சபைகளே ஊழல் அரசியலின் பாலர் பாடசாலைகள் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய கூறியிருந்தார். அவர் கூறிய யதார்த்தத்தை அமையப்போகும் உள்ளூராட்சி சபைகளுக்கான மக்கள் பிரதிநிதித்துவம் உணர்ந்து கொண்டு செயலாற்றுவது மிக அவசியம் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. சொந்த காணிகள் இருந்தும் பயன்பெற முடியாமல் தவிப்பு, வட்டுவாகல் மக்கள் ஆதங்கம். சொந்த காணிகள் இருந்தும் அதனை பயன்பெற முடியாத நிலைக்கு தாம் தள்ளப்பட்டுள்ளதாக வட்டுவாகல் மக்கள் ஆதங்கம் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகை இணைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக, தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்து வரலாற்று தவறை இழைக்காதீர்கள், முன்னாள் எம்பி சித்தார்த்தன் தெரிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் ஜேவிபியை தெரிவு செய்தமைக்காக பலர் தற்போது வருத்தப்படுகின்றனர். எனவே அவ்வாறான தவறை மீண்டும் செய்ய வேண்டாம் என்று நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சித்தார்த்தன் தெரிவித்தார் என்றது பிரதான செய்தியாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் தீர்வை வலியுறுத்துவதற்காக தமிழரசை பலப்படுத்துங்கள், சாணக்கியன் எம்பி அழைப்பு என்ற ஒரு செய்தியும், அனைத்து மக்களுக்கும் சம உரிமை வழங்குவோம், ஜனாதிபதி கிளிநொச்சியில் தெரிவிப்பு என்று நாங்கள் எனவே விரிவாக பார்த்த செய்திகள் தான். பாப்பரசரின் புகழுடல் நல்லடக்கம் என்ற ஒரு செய்தியும், அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் ஐம்பத்தி ஐந்து மாணவர்களுக்கு த்ரீ ஏ என்ற ஒரு செய்தியும், மருத்துவர் ஜமுனானந்தாவின் இரட்டை புதல்வர்கள் உயிரியலில் சாதனை, இருவரும் யாழ் இந்து கல்லூரி மாணவர்கள் என்ற அவர்களுடைய புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஹாட்லி கல்லூரி மாணவன் கணித பிரிவில் முதலிடம் என்ற ஒரு செய்தி, யாழ்ப்பாணம் இந்து மாணவன் வர்த்தக துறையில் முதலிடம், வவுனியா மாவட்டத்தில் முஸ்லிம் முஸ்லிம் மகாவித்யாலய மாணவன் விஞ்ஞான பிரிவில் முதலிடம் என்ற செய்தியும், வவுனியா மாவட்ட ரீதியில் கனகராயன் குல மாணவன் கணித பிரிவில் முதலிடம் என்று அவர்களுடைய புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, படிப்புத்தான் இப்ப எங்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் கண்டியலோ என்ற மாதிரி உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் முற்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, வனவள ஜீவராசிகளின் திணைக்களங்களின் பிடியில் வடக்கின் ஐம்பத்தி ஐந்து தசம் நாலு விதமான நிலம், புதிதாக ஐம்பத்தி ஏழாயிரத்து நானூறு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த முஸ்தீஃபு, தேசிய மக்கள் ஆட்சியிலும் நிலம் கையகப்படுத்தல் முயற்சி தொடர்கிறது. வடமாகாணத்தின் ஐந்து மாவட்டங்களிலும் வனவள திணைக்களம் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களம் ஆகியன சுமார் மூன்று லட்சத்து பதினான்காயிரம் ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தியுள்ளதுடன் மேலும் ஐம்பத்தி நாலாயிரம் ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு பின்னர் வடமாகாணத்தின் ஐந்து மாவட்டங்களிலும் வனவள ஜீவராசிகள் திணைக்களம், வன ஜீவராசிகளின் திணைக்களம் ஆகியன மொத்தமான நிலப்பரப்பில் ஐம்பத்தி ஐந்து தசம் நாலு வீதமான நிலத்தை கையகப்படுத்தி வைத்திருக்கின்றன என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதே போல ஏனைய செய்திகளுக்குள் அமைச்சர் பதவி மட்டும் இல்லை என்றால் கடற்தொழில் அமைச்சரும் சண்டியர்களும் கோப்பாப்புலவை தாண்டி இருக்க மாட்டார்கள். கேப்பாப்புலவு பிலக்குடியிருப்பு மக்களின் வரலாறு தெரியாமல் கடற்தொழில் அமைச்சரும் அவருடன் வரும் சண்டியர்களும் சண்டித்தனம் காட்ட வேண்டாம் என கூறியிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன், அமைச்சர் என்ற மரியாதைக்காக மக்கள் அமைதியாக இருக்கின்றனரே தவிர அவர்கள் அடிவாங்கி கொண்டு போகும் பேசாமல் போகும் அளவுக்கு எங்கள் மக்கள் கோழைகள் இல்லை என்பதை கடற்தொழில் அமைச்சர் அறிய வேண்டும் என கூறியிருக்கிறார். கடற்தொழில் அமைச்சரின் சாரதியால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் கேப்பாப்புலவு கடற்தொழிலாளர் சங்க தலைவர் செபஸ்டியாம் பிள்ளை சுகிர்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் து ரவிகரன் நேற்று சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ரவிகரன் மேற்கொண்டவாறு கூறியிருக்கிறார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், கடற்தொழில் அமைச்சரும் அவருடைய சகாக்களும் மக்களோடு எவ்வாறு அணுகுவது என்பதை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான அடாவடி செயற்பாடுகளை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. கேப்பாப்புலவு மீனவ சங்க தலைவர் செபஸ்தியாம்பிள்ளை சுகிதன் அப்பகுதி மீனவர்கள் அதிகளவில் பயன்படுத்தப்படும் வீதி சீரின்றி காணப்படுவது தொடர்பிலும் அவ்வீதியை சீரமைத்து தருமாறும் கடத்தொழில் அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். மேலும் இதன்போது கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்த அமைச்சர்கள் ஆட்சியாளர்களும் குறித்த வீதியை சீரமைத்து தருவதாக தெரிவித்திருந்தும் இதுவரை குறித்த வீதி சீரமைக்கப்படாமல் உள்ளமை தொடர்பில் மீனவ சங்க தலைவர் செபஸ்டியாம்பிள்ளை சுகிர்தன் கடத்தொழில் அமைச்சருக்கு சுட்டிக்காட்டினார். இதன்போது அமைச்சருடன் வருகை தந்தவர் மீனவ சங்க தலைவரை தாக்கியுள்ளார். இந்த வருகை தந்து இவ்வாறு அட்டகாசம் செய்த கடத்தொழில் அமைச்சருக்கும் அமைச்சரின் சகாக்களுக்கும் கேப்பாப்புலவு பிலக்குடியிருப்பு மக்களின் வாழ்க்கை வரலாறு தெரியாது என நினைக்கிறேன். அமைச்சரும் அவருடைய சகாக்களும் தாக்கிவிட்டு செல்கின்ற அளவிற்கு கேப்பாப்புலவு மக்கள் கோழைகள் அல்ல. நாட்டின் கடற்தொழில் அமைச்சர் என்பதற்கான மரியாதை நிமித்தம் இப்பகுதியிலிருந்து அவர்களை திரும்பிச் செல்ல அனுமதித்திருக்கின்றனர். இவ்வாறான அடாவடித்தனங்களுடன் இங்கு வந்து செயற்பட முடியாது என்பதை எச்சரிக்கையாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மக்களுடன் மக்கள் பிரதிநிதியாக உரிய முறையில் மக்களின் குறைகளை கேட்டறிந்து அணுக வேண்டும். இவ்வாறு அடாவடித்தனமாக செயற்படக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தொடர்பில் கடத்தொழில் அமைச்சரிடம் பேசுவதுடன் அதற்கு மேலாக ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட தரப்பினருக்கும் தெரியப்படுத்துவேன். முல்லைத்தீவிற்கு வருகை தந்து இவ்வாறு அடாவடித்தனமாக செயற்பாடுகளை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கடத்தொழில் அமைச்சர் மற்றும் அவருடைய சகாக்களுடைய சண்டிய தினம் தொடர்பாக ரவிகரன் எம்பி அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களமும் கூகுள் வரைபடத்தை பயன்படுத்தி மக்களின் நிலத்தை பிடித்து வைத்திருக்கிறார்கள், ஜனாதிபதி தெரிவிப்பு.
உயிரியல் விஞ்ஞான பிரிவில் யாழ் மாவட்டத்தில் மாவட்ட மட்டத்தில் முதலாம் இரண்டாம் இடங்களை பெற்ற இரட்டையர்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. என்பிபியின் பிரச்சார கூட்டத்திற்கு கோடாரியுடன் வருகை தந்தவர் கைதானார் என்ற செய்திகளும் தினக்களுடைய முக்கிய செய்திகளாக காணப்படுகிறது. இவைதான் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.